ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு பத்து நாட்களுக்கான தினப்பலனை நம்ம ரிஷப லக்னத்திற்கு பார்க்க இருக்கோம். ஜூலை ரெண்டு முதல் ஜூலை பதினொன்று வரை உள்ள நாட்கள். முதல் நாள் ஜூலை ரெண்டாம் தேதி வந்து புதன்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் நமக்கு இனிமையை தரும், பாசம் நேசத்தை தரும், பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும். சில பேருக்கு வழிபாட்டுக்கு, இறை வழிபாட்டுக்கு நல்லாயிருக்கும். குதூகலமாக இருக்கக்கூடிய நாள். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். மறுநாள் ஜூலை மூணாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தொம்போதுக்கு சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. அது வரைக்குமே அஸ்தந்தான். ஒன்று நாற்பத்தொம்பதுக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பாதம் கன்னி ராசியில் இருக்குது, ரெண்டு பாதம் துலா ராசியில் இருக்குது. இப்போ இந்த வியாழக்கிழமை நமக்கு மதியத்துக்கு மேலே செவ்வாயினுடைய பலன்கள் தான் நமக்கு நடக்க இருக்குது. செவ்வாய் வந்து நாலாம் வீட்டில் இருக்கார் சிம்மராசியில். சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், குருவனுடைய அந்தரம். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. வீட்டு வாடகை சில பேருக்கு வரும். வீடு சம்மந்தப்பட்ட வருவாய் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு பில்டிங் தொழில், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி புதிய திட்டங்கள் மூலம் பணவரவு சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ஆதாயமிக்க நாளாக இன்றைக்கி எடுத்துக்கலாம். எதிர்பார்த்த சில வியாபாரமெல்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக நடந்து தீரும். ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அதே சித்திரை நட்சத்திரம் துலா ராசியிலிருந்து மாலை நாலு நாற்பத்தொம்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அந்த பலனை அனுபவிக்கலாம். இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இருக்கவங்க, அனைத்து விதமான வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அந்த நாலு நாற்பத்தொம்பதுக்கு மேலே சுவாதி நட்சத்திரம் தொடங்குது. நமக்கு ஆறாம் வீட்டில் துலா ராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிற சந்திரன் ராகுவை போல் பலன் தர்றாரு. ராகு நமக்கு தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் கும்பராசியில் குருனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிற ராகு, ரெண்டாம் இடம் இருக்கிற குரு சார பரிவர்த்தனையில் இருக்காங்க. குரு ராகு சார பரிவர்த்தனை, இதுக்குன்னே நான் ஸ்பெஷலாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த குரு ராகு சார பரிவர்த்தனை நம்ம ரிஷபத்துக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அபரிமிதமான பணம், பெரும் பணத்தை தரக்கூடிய வகையில் யோகங்கள் அமைஞ்சிருக்கு. மறுநாள் ஜூலை அஞ்சாந்தேதி சனிக்கிழமை இந்த சுவாதி நட்சத்திரமானது இரவு ஏழு ஐம்பது வரைக்கும் இருக்குது. இந்த ஏழு ஐம்பதுக்கு மேலே குருவினுடைய விசாக நட்சத்திரம், அதே குரு ராகு பரிவர்த்தனை இன்றைக்கும் வேலை செய்யும். அதனால் தொழிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கக்கூடிய நாள்.
அனைத்து விதமான தொழில்களுக்குமே இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக நடக்கும். ஒருவேளை உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகுவோ குருவோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இருந்தால் அதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். அந்த புது காரியங்கள் அந்த மாதிரி இதில் செய்யக்கூடாது. உங்கள் ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஒரு தடவை கணித்து பார்த்துக்கோங்க. பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கோச்சார பலன்களை அனு திசாபுத்தி பலன்களை இந்த சிஸ்டத்தில் பார்க்கும்போது உங்கள் கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கும். ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஃபுல்லாகவே, அதாவது பத்து நாற்பத்தொன்று வரைக்குமே அதே விசாக நட்சத்திரம் இருக்குது. அதனால் குருவினுடைய பலனும் ராகுவினுடைய பலனும் மிகச்சிறப்பாக நடைபெறும். ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம். இப்போ நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் வந்துடுறாரு. சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சனி நமக்கு லாப சனியாக இருக்கார். சனியும் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் அமர்ந்திருக்கிறதுனால இன்றைக்கி நல்ல எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்த்த நபர்களின் சந்திப்பு நமக்கு லாபகரமாக இருக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதிலையும் நல்லாயிருக்கும். வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். இந்த இயந்திரங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் சனிக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. நமக்கு பத்தாம் அதிபதி அல்லவா சனி. அதனால் நமக்கு ஒரு இயந்திரம் சார்ந்த உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு கனரக வாகனங்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் அனைத்து விதமான, இப்போ ஒரு பழைய இரும்பு வியாபாரம்னா கூட அதுக்கு சனி தான், நல்லாயிருக்கும். ஜூலை எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் மூணாம் இடத்துல ஆயில நட்சத்திரத்தில் புதன் நட்சத்திரம், புதன் உபநட்சத்திரம், சூரியனுடைய அந்தரத்தில் இருக்கார். சூரியனும் நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வீடு சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு, வீட்டின் வாடகை வ பணம் வாங்கிறது, அது மாதிரி பண வரவுக்கு ரொம்ப அருமையான நாளாக இது இருக்கிறது. நிறைய பேர் ட்ரேடிங் பண்ணுவாங்க, கடை வச்சு ஷாப் ட்ரேடிங் பண்ணுவாங்க. அனைத்து விதமான ட்ரேடிங்க்கும் வியாபாரத்துக்கும் இது நல்ல நாளாக இருக்கிறது. பண வரவு இன்றைக்கு சேரும். ஜூலை ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மூல நட்சத்திரம். இப்போ தான் எட்டாம் வீட்டுக்கு சந்திரன் போகிறார். அதாவது எப்போவுமே நம்ம சந்திராஷ்டமங்கிறது எதை சொல்கிறோம், லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் போகிறது தான் உண்மையிலேயே சந்திராஷ்டமம்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த பலன்கள் திரும்ப திரும்ப லக்னத்துக்கு சொல்கிறோம், அதை வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போவுமே நமக்கு கோச்சாரமாகட்டும், திசா புத்தி ஆகட்டும், அடிப்படை யோகங்களாகட்டும் நம்ம லக்னத்தை பேஸ் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நாள் புதன்கிழமை கேதுனுடைய நட்சத்திரத்தினுடைய பலனை எப்படி தர்றாருன்னா, கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நாலாம் இடத்துல சிம்ம ராசியில் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ டீச்சிங் லைனில் இருக்கவங்க மற்றும் ஜாப் ஒர்க்கு பண்ணுறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் மாதிரி நடத்துகிறவங்க உங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கவங்க, அனைத்து விதமான தொழில்களுக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். வீடு வாகன யோகமும் நல்லாயிருக்கும். ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம். இந்த எட்டில் சந்திரன் இருக்கும்போது புது காரியங்களை அவாய்டு பண்ணிக்கணும். இந்த ரெண்டே கால் நாள் நம்ம லக்னத்துலேருந்து ரெண்டே கால் நாள். அப்போ இன்னும் சொல்லப்போனால் நம்ம லக்ன புள்ளியை வச்சு கூட நம்ம டெப்த்தாக பார்த்துக்கலாம், எப்போ கரெக்டாக எட்டாம் பாவத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறதெல்லாம். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பாஸ்கர் அஸ்ட்ராலஜியில் கணிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் டெப்த்தாக போக போக உங்களுக்கு எந்த நாள் வந்து நமக்கு சோர்வை கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது, நஷ்டத்தை கொடுக்குது, உறவுகளில் பாதிப்பை கொடுக்குதுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இந்த பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடையது. இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அவர் வந்து நம்ம லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால நம்மளுடைய சிந்தனைகளில் வந்து ஒரு விதமான புதிய திட்டங்கள் அமலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எதை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்ற சிந்தனைகள் போய்கிட்டு இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தனையாக இருக்கும். அந்த அந்த திட்டங்களை வந்து முன்னெடுக்கும்போது நமக்கு வெற்றியும் கிடைக்கும். கடைசி நாள் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் தனுசில் இருக்குது, மற்றபடி ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து மகரத்தில் இருக்குது. நண்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடத்துக்கு மகர ராசிக்கு சந்திரன் வந்துடுறார். மகரத்தில் இருக்கிற உத்திராடமாக செயல்படுவார். ஸோ ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வர்றது நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னு எடுத்துக்கணும். சூரியனும் நமக்கு தனஸ்தானத்தில் குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறனால பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். நம்முடைய வியாபாரத்தில் பேசக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி கையிருப்பு பணம், பேங்க் பேலன்ஸு, பண ரொட்டேஷன் பண்ணுறது, பணத்தை பெருப்பு பெருக்குவதற்கான சில திட்டங்களை நாம் வகுக்கும்போது அது வந்து நமக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லாயிருக்கு. ஆக மொத்தத்தில் ரிஷப லக்னத்துக்கு இந்த பத்து நாட்களுமே பொருளாதாரத்துக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.